பாஜகவோடு கள்ள கூட்டணி வைத்திருப்பதை எடப்பாடி பழனிசாமி மறைக்க தமிழக அரசு மீது வீண் அவதூறு பரப்புகிறார். அமைச்சர் ஐ பெரியசாமி குற்றச்சாட்டு. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசு ஒதுக்கவில்லை, ஐ பெரியசாமி குற்றச்சாட்டு. பரந்தூர் விமான நிலையம் மூலம் ஐடி துறை தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடையும். அரசு வேலை மட்டும் இல்லாமல் பதினைந்தாயிரம் தனியார் வேலைவாய்ப்பு கிடைக்கும், ஐ பெரியசாமி பத்திரிகையாளர் சந்திப்பில் பேட்டி. இந்தியா மட்டுமல்லாமல் உலக அளவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து வருகிறது, அமைச்சர் ஐ பெரியசாமி பேச்சு. திண்டுக்கல் ஆர் எம் காலனி பகுதியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களின் வீட்டில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் ஏழை மக்களின் வயிற்றில் அடித்து வருகிறது மத்திய அரசு. இதனால் இந்தியாவின் பத்து மாநிலங்களில் நூறு நாள் வேலை திட்ட பணிகளை சம்பளம் பெற முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்துக்கு மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் நாலு முதல் இன்று வரை நிதி வழங்கவில்லை. இந்த திட்டத்தில் இந்தியாவிலேயே தமிழகம்தான் முதலிடம் வகிக்கிறது என்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மத்திய அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நிதி ஒதுக்காமல் இருக்கிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் இதை கண்டித்து தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய M G N R G E G S நிதி ரூபாய் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு கோடியை விடுவிக்க வேண்டும் என பிரதமருக்கு கடிதம் எழுதினார். மத்திய அரசை கண்டித்து முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதிய போதே எதிர்க்கட்சி தலைவர் இருக்கும் பழனிசாமி என்ன செய்து கொண்டிருந்தார்? போர் பயத்தில் வீட்டிற்குள் பதுங்கியிருந்தாரா? மத்திய அரசு தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காதது குறித்து பழனிசாமி தெரியாதா? புயல் வெள்ள நிவாரணம், கல்வி நிதி, நூறு நாள் வேலைக்கான நிதி போன்றவற்றை ஒதுக்காமல் தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைத்து வரும் பாஜக அரசோடு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு அன்று முதல் இன்று வரை தமிழக மக்களுக்கு துரோகம் செய்வது வாடிக்கையாக வைத்துள்ளார் பழனிசாமி. பாஜக அரசை கண்டித்து இதுவரை பழனிசாமி ஏதாவது பேசியிருப்பாரா? அதற்கு இவருக்கு தைரியம் இருக்கிறதா? நிதி ஒதுக்காத மத்திய அரசு மீது தமிழ்நாட்டு மக்கள் கோபமாக இருப்பதை மடைமாற்ற டெல்லி உத்தரவின்படி தமிழக அரசின் மீது குறை சொல்லி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். உண்மையாக அக்கறை இருந்திருந்தால் மத்திய அரசை கண்டித்து போராட்டம் நடத்தியிருக்க வேண்டும். பாஜக ஓடு கள்ள கூட்டணி வைத்திருப்பதை மறைப்பதற்காக தமிழக அரசு மீது வீண் அவதூறு பரப்பி வருகிறார். பரந்தூர் விமான நிலையம் வருவதன் மூலம் ஐடி துறை தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடையும். இதன் மூலம் அரசு வேலைகள் மட்டுமல்லாமல் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தனியார் வேலைகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்தியாவில் குஜராத், மும்பை முதலிடத்தில் இருப்பதாக தெரிவித்திருந்தாலும் உலக அளவில் தமிழ்நாடு முதல் இடத்தில் இருந்து வருகிறது. ஒரு வருடத்திற்கு முன்பாக தமிழ்நாடு இந்தியாவில் முதலிடமாக இருந்து வந்தது. தற்போது உலகளவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து வருகிறது என அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் தெரிவித்தார். மேலும் இது குறித்து அவர் பேசியதன் முழு விவரம் வருமாறு.
அதாவது நூறு நாள் வேலை திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் தமிழகம் மிக சிறப்பாக செயல்பட்டு கடந்த ஆண்டு இந்தியாவிலே முதல்நிலை பெற்றது. இந்த ஆண்டும் முதல்நிலையில் இருக்கிறது. இப்படி இருக்க அந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரே மாநிலம், முதன்மையான மாநிலம் இந்தியாவிலே தமிழகம்தான். மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நூறு நாள் வேலை திட்டத்திலே பணி செய்த வேலையாட்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு சம்பளம் கொடுக்கவில்லை, ரெண்டு மாதம் கொடுக்கவில்லை என்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அதுவும் மட்டுமல்லாமல் இந்த மாதம் வேலைக்கு அவர்களை அழைப்பதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார், வேலை கொடுப்பதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். மூன்று கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். அதில் முதலிலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏறத்தாழ டிசம்பர் முதல் வாரத்திலே தமிழகத்திற்கு வர வேண்டிய நூறு நாள் வேலை திட்டத்தில் ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறது. நூறு நாள் வேலை திட்டம் என்பது முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய நிதி. அப்போ அவ்வப்போது அந்தந்த மாதம் வேலை திட்டங்கள் முடிந்தவுடன் அதற்கான அத்தாட்சிகள் பெற்றுக்கொண்டவுடன் நிதியை அனுப்புவார்கள். முழுமையாக அதற்குரிய அத்தாட்சிகளாக சமர்ப்பித்த பின்பு ஆயிரத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாய்க்கு அவர்களுக்கு பில் அனுப்பப்பட்டு பணம் அனுப்பப்படாமல் நிலுவையிலே உள்ளது. அது கொஞ்சம் தாமதமான உடனே உடனே முதலமைச்சர் பிரதமருக்கு, மாண்புமிகு பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி உடனே அந்த நிலுவைத் தொகையை ஆயிரத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாயை அனுப்பி வைக்க வேண்டும் என்று கடிதம் அனுப்பினார்கள். அதற்கு பின்னால் இப்பொழுது பணிகள் ஏறத்தாழ ஒரு இருநூறு கோடி ரூபாய்க்கு நடந்திருக்கும். ஆக ஒரு சிறப்பாக, ஒரு தீவிரமாக இந்த திட்டத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் முதல் மாநிலமாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் கடிதம் எழுதி அந்த பணமும் இன்னும் வரவில்லை. இருந்தும் இவர் சொல்கிறார் சம்பளம் கொடுக்கவில்லை என்று. ஆனால் அதற்காக மாநில அரசு இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு தினம் தினம் நூறு நாள் வேலை திட்டத்தில் ஒன்பது லட்சம் பேருக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வேலை அளித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். மத்திய அரசு பணம் கொடுக்க மறுத்தாலும் அதை நிறைவேற்றுவேன் என்று தொடர்ச்சியாக அந்த பணியை நிறுத்தாமல் இன்றைக்கு வழங்குகின்ற மாநிலம் தமிழகம். தமிழகத்திற்காக ஒதுக்கிய கடந்த ஆண்டு இருபது கோடி மனித வேலை நாட்கள் தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசு எங்களுக்கு ஆணையிட்டது. இப்பொழுது இருபத்தி மூணு கோடி முப்பத்தாறு லட்சம் மனித வேலை நாட்கள் தமிழக அரசு முடித்து, தளபதியினுடைய அரசு முடித்து இந்தியாவிலே முதல் நிலையிலே இருக்கிறது. இன்னும் மூன்று மாத காலம் இருக்கிறது. ஆக இன்னும் மூன்று மாத காலத்திற்கும் ஏற்கனவே நிலுவையில் உள்ள தொகைகளை வழங்குவதற்கும் சேர்த்தால் முப்பத்தஞ்சு கோடி மனித வேலை நாட்கள் தேவை என்பதையும் நாம் கடிதத்தில் தெரிவித்திருக்கிறோம். இதை நான் சொல்வதற்கு காரணம், இந்த திட்டத்தை மிகச்சிறப்பாக முதலமைச்சர் அவர்கள் இந்த துறையின் மூலமாக செயல்படுத்தி வருகிறார்கள். போன ஆண்டு நாற்பத்தோரு கோடி வேலை நாட்களை உருவாக்கி இந்தியாவிலே முதலிடம். இந்த ஆண்டு முப்பத்தஞ்சு இதுவரைக்கும் தமிழகம் முதல் நிலையிலே தான் இருக்கிறது. இன்னும் முதல் நிலை தான் வரும். ஆக மிகச்சிறப்பாக இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய மாநிலம் தமிழகம். எந்த குறையும் காண முடியாத அளவிற்கு செயல்படக்கூடிய எல்லா துறைகளும் முதல் நிலையிலே தான் இருக்கிறது. வேலை நாட்களும் இப்பொழுது ஒன்பது லட்சம் பேருக்கு தினம் தினம் வேலை வழங்கி கொண்டிருக்கிறோம். இதை விட இன்னொன்று சொல்லியிருக்காரு, பேரூராட்சிகளுக்கெல்லாம் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்தாங்க, நூறு நாள் வேலை கொடுப்போம்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே திண்டுக்கல் மாவட்டத்தில் தாடிக்கொம்பு நூறு நாள் வேலை இருக்கு, கன்னிவாடி முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க. போன ஆண்டு தாடிக்கொம்பு, போன ஆண்டுக்கு முதல் ஆண்டு தாடிக்கொம்பு, அதுக்கு அடுத்த ஆண்டு கன்னிவாடி, தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க பேரூராட்சிக்கு உரிமைப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த பணம் யார் பணம்? முதலமைச்சருடைய தமிழ்நாட்டு அரசினுடைய பணம், மத்திய அரசு கொடுக்கல. பேரூராட்சிக்கு கொடுக்கக்கூடிய பணம் எங்கள் முதல்வர் தளபதியார் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து, மாநிலத்தினுடைய நிதியிலிருந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எந்த மாநிலத்திலும் கிடையாது. தமிழகம் மட்டும்தான், தமிழகத்தின் முதலமைச்சர் மட்டும்தான் பேரூராட்சிக்கும் விரிவுபடுத்தியிருக்கிறார். படிப்படியாக விரிவுபடுத்துவார், நிதிநிலைக்கேற்ப விரிவுபடுத்துவார். தமிழகம் எத்தனையோ திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி முதல் நிலையில் இருக்கிறது. நான் பலதான் சொல்லலாம், இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இதில். ஆக பேரூராட்சிக்கு விரிவுபடுத்திருக்கோம், நூறு நாள் வேலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவர் கொடுக்கலங்கிறாரு. இப்போ வேலை நீங்கள் நூறு நாள் வேலையை கொடுக்கலங்கிறாரு, கொடுக்குறோம். போய் பாருங்க, பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு பஞ்சாயத்துலேயே ஒன்பது லட்சம் பேருக்கு தினம் தினம் வேலை கொடுக்குறோம். அப்போ இருக்க பூசணிக்காய சோத்துல மறைக்க முடியுமா? உண்மையை மறைக்க முடியுமா? மறைக்க முடியாது. தமிழகம் என்றால் அது தளபதி தான், வேறு யாரும் கிடையாது தமிழகத்திற்கு. அவ்வளோதான்.